வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதால் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் கடுமையான மழைப்பொழிவு வரும் நாட்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற மே மாதம் 30ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை கடுமையான தீவிர மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவாக இருந்தாலும் சரி, மேலும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் கடுமையான மழைப்பொழிவு, கடுமையான சேதத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை தீவிரம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வால்பாறை, மேலும் நீலகிரி, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த இடங்களுக்கு ரெட் அலர்ட் தமிழக வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. வரும் நாட்கள் கடுமையான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அறிக்கை. அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கோவாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது நிலப்பரப்பில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்து தீவிரமடையும் என்று எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு நிலப்பரப்பில் சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தெலுங்கானா, மேலும் தெலுங்கானா வடக்கு பகுதி சென்று மத்திய பிரதேசம் சென்று மீண்டும் சற்று செயலிழந்து வரும் வங்கக்கடலில் 27ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வோடு ஒன்று இணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு படிப்படியாக செயலிழந்து வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியோடு ஒன்று இணைந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலிலும் அந்தமானுக்கு வடக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வருகிற நாட்களில் மே மாதம் 27ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற மே மாதம் 30ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். அதன் பிறகு சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்துள்ளதால் கணவாய் பகுதிகளில் முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்போது வென்றாலும் சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைய இருக்கிறது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு. கிழக்கு பகுதி சாரல் மழை, மேற்கு பகுதி சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலும் தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசியை பொறுத்தவரை சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை சுரண்டை, அம்பை, ஆலங்குளம் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சங்கரன்கோவில் சுற்று வட்டாரங்களுக்கும் சாரல் மழை முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்களில், மன்னிக்கணும், மேற்கு பகுதியில் பரவலாகவே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்திலும் இன்று வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதுரையிலும் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை வடக்கு பகுதி, சோழவந்தான், மேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த இடங்கள் மேற்கு, அதாவது தென்மேற்கு காற்று உள்ளே நுழைய வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் இந்த இடங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல நீலகிரி மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கிழக்கு பகுதியிலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் மழை ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், தாராபுரத்து வரை இன்று சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏற்கனவே ரெட் அலர்ட் கொடுத்திருந்தாலும் வருகிற நாட்களில் தொடர்ந்து மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை.
திருப்பூர் மாவட்டம், மேலும் சேலம், ஈரோடு இந்த இடங்களுக்கும் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் திருப்பத்தூர், வேலூர், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கணவாய் பகுதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மேலும் சென்னை, திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சேலம், ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை நாளை மே மாதம் 25ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்பதால் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மகாராஷ்டிராவுக்கெல்லாம் வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மகாராஷ்டிரா தெற்கு பகுதி, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம். மேலும் தமிழகத்திலும் நாளை சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் உள்பகுதியும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்தாலும் தாராபுரம், திருச்சி வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மே மாதம் 25ஆம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தே காணப்படும். மேலும் மே மாதம் 26, 27 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மே மாதம் 29ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 29ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் மே மாதம் 30ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாகும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மே மாதம் 27ஆம் தேதி தீவிரமடைந்து தரையில், அதாவது ஒடிசாவில் வடக்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது மகாராஷ்டிராவில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து கிழக்கு நோக்கி பயணித்து செயல் இழந்து வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியோடு ஒன்று இணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் மே மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்திலும் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை சுற்று வட்டாரங்கள், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அதே வேளையில் சென்னை சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை இப்போது பாதிக்கும் மழையாக இருந்தாலும் மே மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் வருகிற நாட்களில் நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்திருந்தாலும் படிப்படியாக செயலிழக்கும் என்பதால் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது மே மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு. அதே வேளையில் வருகிற நாட்களில் மே மாதம் 30ஆம் தேதி வரை கணவாய் பகுதிகளில் முன்னேறி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, தென்காசி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சி கிழக்கு பகுதியெல்லாம் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது மே மாதம் 30ஆம் தேதி வரை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.